நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம் செய்திகள். செய்தி தகவல். ஊரப்பாக்கம் லயன் பா கார்த்திக். அரசு தலைமை செயலாளரிடம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் கார்த்திக் மனு. செங்கல்பட்டு மாவட்டம் நந்திபுரம் கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் எம் கே டி கார்த்திக் அவர்கள் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா அவர்களிடம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுக்களை அளித்தார். மனுவில் நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில், குறிப்பாக அருள்நகர் பகுதியில் மழையால் சேதமடைந்த சிறு பாலங்களை சீரமைக்க வேண்டியும், நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் விளையாட்டு திடல், துணை மின் நிலையம், நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் உள்ள ரேஷன் கடைகள் மிகவும் பழுதடை பழுதடைந்துள்ளது. அதை பராமரிக்கும் பணியை நகராட்சி நிர்வாகம் மேற்கொள்வதற்கு அனுமதிக்க வேண்டியும் அந்த மனுவில் கூறியிருந்தார். மனுவை பெற்றுக்கொண்ட தலைமை செயலர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக நகராட்சி தலைவரிடம் கூறினார். அப்போது செங்கல்பட்டு மாவட்ட கலெக்டர் அருண்ராஜ், மண்டல நகராட்சி நிர்வாக இயக்குனர் சித்ரா, மண்டல செயற்பொறியாளர் மனோகரன், நகராட்சி கமிஷனர் தாமோதரன், வார்டு உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர். உங்கள் காஞ்சி டைம் யூடியூப் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.